அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போனீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் T N alert app ஒன்று வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு நம்மளோட முதலமைச்சர் நேற்று. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லு மழைக்காலங்களுடைய இது வெதர் ரிப்போர்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட் ஆக போகுது. இதை நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர்லேயோ இல்லை கூகுளில் போய் டேரெக்டாக T N alert அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டவுன்லோட் ஆகும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய மேப் வந்து நம்ம தமிழ்நாடு மேப் வந்துடும். ஸோ ஒன்ஸ் இது என்ட்ரு ஆகிட்டீங்கன்னா இதுமாரி அலோவ் பண்ணிங்கன்னா T N alert. So இது வந்து ஒரு அஞ்சு டாபிக் வரும். என்ன என்ன இது எல்லாத்தையும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உள்ளே போகலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ் இருக்குது. ஒன்று இங்கிலீஷ், தமிழ், ரெண்டு லாங்குவேஜ் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து எது நம்ம ஈஸியாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிடலாம் நீங்கள். ஸோ ஒன்ஸ் போனீங்கன்னா நல்வரவு. இதில் அந்த லொக்கேஷன் ஆல்ரெடி இதை வந்து நீங்கள் பர்மிஷன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போய்டும். அவ்வளோ தான் பேஜ் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா வணக்கம்னு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி எவ்வளோ சுச்சுவேஷனு, மழை பெய்யுதா இல்லை என்ன ஏதுன்றது பாருங்கள். இப்போ வணக்கம் தமிழில் மாற்றிருக்கேன், இங்கிலீஷ் இருக்குது அது நமக்கு. ஸோ இதில் வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து வறண்ட வானிலை அந்த ஏரியாவில் அந்த டிஸ்ட்ரிக்டில் அந்த இடங்கள் எப்படி இருக்குதுன்றது உங்களுக்கு கரெக்டாக காட்டுறோம். ஓகேங்களா? இப்போ வந்து அதனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வறண்ட நிலை இன்றைக்கி வந்து மழை இல்லைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு எந்த டிஸ்ட்ரிக்கும் நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாதிரி அதில் போட்டிங்கன்னா அது அந்த இடத்துல கரெக்டாக வந்து உங்கள் லொக்கேஷன் ஹைலைட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி சிஸ்டத்தில் அவங்க ஃபோனில் பண்ணிட்டு சொல்லும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன ஸ்டேட்டஸ், மழை பெய்ய போகுதா இல்லை வந்து வானிலை எப்படி இருக்குது, எந்த இடங்க உங்களுக்கு வந்து நீர் வந்து எந்த பாதிப்பு அந்த டிஸ்ட்ரிக்டில் வரும், அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக இதில் இருக்குது. நீங்கள் அது உள்ளே போனீங்கன்னா கூட நீங்கள் நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாருடைய அந்த அந்த ரிலேட்டடாக சம்மந்தப்பட்டவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. லேசான மழை, இப்போ நீங்கள் வந்து மழைன்னு உள்ளே நம்ம போயிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா லேசான மழை பெய்ய போகுது வெனஸ்டே, தேர்ஸ்டே, அது அந்த ஃபைவ் டேஸ் ஒன் வீக் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வெயில், என்ன மாதிரி மாய்ஸ்சரேஷனு, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வருது. இப்போ ஒரு ஆறு டாபிக் இந்த மேலே இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா பண்ணி இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பொழிவு தமிழ்நாட்டில் எங்கே எவ்வளோ எம்எம் இருக்குது அப்படின்றத முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க. இதில் அந்த டாட் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள், க்ரீன் டாட்டு, எல்லோ, ஒயிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இப்போ மழை பெய்ய போகுது. ஸோ இது மாதிரி ஏன்னா நம்ம வந்து சப்போஸ் நம்ம சென்னையிலேருந்து நீங்கள் ஒரு நீலகிரி போகிறீங்க, இல்லை ஒரு கோயம்புத்தூர் போகிறீங்க, இல்லை நீங்கள் மழை பெய்யறதுக்கு ட்ராவல் பண்ணணும் நாளைக்கு போகலாம், அந்த மாதிரி நம்ம ஒரு சேஃப் ஆகிடலாம். ஸோ அது வந்து நல்லா இருக்குது. இது எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கா. ஸோ ஆன்லைன்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வானிலை வெதர் ரிப்போர்ட்லேயும் நம்மளுடைய தமிழ்நாடு வந்து மிங்கிள் பண்ணி தான் இது வந்து அப்டேட் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதிலே வந்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ஸோ இல்லை நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுக்குறது, இல்லை புகார் ஆல்ரெடி எப்படி பண்ணுறது, உதவி எண்கள் எல்லாமே இருக்குது. எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எந்த இடத்துல நீங்கள் கால் பண்ணிவிட்டு இதுமாரி இந்த பிரச்சனை சொன்னால் உங்களுக்கு அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஆப்பை எல்லோரும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை ஒரு மானிட்டர் பண்ணுங்கள். எங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணுறதோ அல்லது உங்கள் ஏரியாவில் சேஃபாக இருக்கணும், மழை எவ்வளோ பெய்ய போகுது, எம்எம் மோல் கொண்டு கொடுத்துறாங்க. சப்போஸ் அந்த இடத்துல மழை அதிகமாக பெய்ய போகுது அப்படின்னா கூட இப்போ இதில் ஆல்ரெடி ஒரு பிடிஎஃப் ஒன்று கிளிக் பண்ணால் அந்த பிடிஎஃப்ல ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டவுன்லோட் ஆகி வந்துடுது. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தா ஒன் வீக்கோட டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருக்காங்க. எங்கே மழை பெய்ய போகுது, எவ்வளோ எம்எம், எவ்வளோ சென்டிமீட்டர், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்குது. இது ஒரு பிடிஎஃப் ஃபார்ம் மாதிரி அதிலே வருது. ஸோ இதை நம்ம கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதிலேயே கொடுத்துருக்காங்க ஆன்லைன்லேயே. அது நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசுன்னு சொல்லிட்டு மேலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இதில் வந்துருக்கு. இந்த மாதிரி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இந்த மழை காலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சேஃபாக இருக்கிறதுக்கும், ஸோ அல்லது வந்து நம்ம வந்து இன்டிமேட் பண்ணுறதுல மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். புகார் பதிவு பண்ணுறது வந்து தேவையானது மட்டும் உங்களுக்கு இது புகாரை பதிவு பண்ணுங்கள். நம்ம வந்து டைம் வேஸ்ட் நிறைய வந்து இது மாதிரி பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் போயிடும். இது அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இருக்கிறவங்க இதை கரெக்டாக மானிட்டர் பண்ணிருக்காங்க. அதுவும் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் அவங்கள தனியாக கொடுத்துருக்காங்க. இதனோட இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம தலைமைச் செயலகத்தில் ஒரு இதுவே வந்து ஒரு வார் ரூமே ஒன்று இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் எவ்வளோ கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ் பூரா வந்துடும். ஸோ அதை வந்து அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சர் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதை